ஏங்க என்னாச்சுங்க? நம்ம சமந்தா பத்தி ஒரு செய்தி கூட கொஞ்ச நாளா வரல. ஏதாச்சும் படத்துல நடிக்கிறாங்களா இல்லையா?
படத்துல நடிக்கிறதை இப்ப அவங்க குறைச்சுக்கிட்டாங்க. ஆனா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பார்த்தா ஏதாவது தத்துவமா நாலு விஷயம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ரசிகர்களும் மறந்துடக்கூடாது இல்லையா? சமந்தாவை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஈசா யோகா மையத்துக்கு அடிக்கடி போவாங்க. குறிப்பா சிவராத்திரி அப்பெல்லாம் அங்கதான் இருப்பாங்க. இப்பயும் சிவராத்திரி வரப்போகுது இல்ல, அதனாலதான் அங்கதான் இருக்காங்க போல தெரியுது. அதுலயே ஒரு காரியம் பண்ணி இருக்காங்கப்பா, அதுதான் நமக்கே ஆச்சரியமா இருக்கு.
அப்படி ஆச்சரியப்படுற மாதிரி என்ன காரியம் இங்க பண்ணியிருக்காரு?
அவரு ஈசா யோகா மையத்தாதான் இருக்கேன்னு சொல்லல, ஆனா அங்கதான் இருக்கிறான்னு நல்லாவே தெரியுது. அங்க ஒரு மூணு நாளைக்கு யாரு கூடயும் பேசாம மௌனமாவே இருந்திருக்காராம் சமந்தா. இது ஒரு விதமான மன அமைதி பயிற்சியா. மௌனமா இருக்கணுங்கிறதுனால செல்போனையும் மூணு நாளைக்கு ஓரமா தூக்கி போட்டுட்டாராம்.
என்னங்க சொல்றீங்க? எப்படிங்க ஒரு பொம்பளைனால மூணு நாளும் யார் கூடயும் பேசாம இருக்க முடியும்?
அதைத்தான் சொன்னேனே, ஆச்சரியமான காரியம் பண்ணியிருக்காருன்னு. ஆனா அதை பண்ணி முடிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, தனியா மூணு நாள் யார் கூடயும் பேசாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாத்தான் இருக்கு, ஆனா நல்லாவும் இருக்கு. இதையே நான் திரும்ப பண்ணுவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா திரும்ப பண்ணுவேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கன்னு மத்தவங்களுக்கும் சிபாரிசு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சமந்தா.